வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களோ அவங்க இருந்து அப்படியே சும்மா தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க ராஜேஸ்வரியை. என்னடா ஆச்சு எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி திடீர்னு பொசுக்குன்னு மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அவங்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு டாக்டர் ஒரு பக்கம் ஃபோன் செய்றாங்க. உடனே விஜய் ஃபோன் பண்ணி, ஐயோ டாக்டர் சீக்கிரம் வாங்க, எங்கள் அக்கா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் புரியல டாக்டர், ரொம்பவே பயமா இருக்கு, பதட்டமா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கதற ஆரம்பிக்கிறார். உடனே சரி என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து கேட்குறாங்க. உடனே அப்பா பார்த்தா தான் தெரியுது, ஐயோ என்னடா சொல்ற அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பக்கம் அவங்களுக்கு பிளட் கேன்சருங்க. ஐயோ நெஞ்சு வலிக்குதுடா, நெஞ்சு வலிக்குது, பிளட் கேன்சரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க பிளட் கேன்சர் தான். இப்போ என்ன பண்ண போறாங்க அடுத்து ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. கடவுளோட அந்த ஆசீர்வாதம் இருந்தால் தான் இங்கே எதனா ஒன்று நடக்கும், இல்லைன்னா ஒன்றும் நடக்காது. ஒரு பக்கம் நம்ம ரஞ்சித் வந்து ஜூஸ் போட்டு நம்ம ஆன்ட்டி எட்னாலாம் சொல்லிட்டு போகிறாங்க. அதே சமயத்தில் நம்ம மல்லி இருக்காங்களே பர்ஃபார்மன்ஸில் பின்னி பெடல் எடுக்கிறாங்க. ஒரு பக்கம் காலை பிடிச்சி அமைத்துடுற விதம் என்ன, ஐயோ ஐயோ என்னடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க. இவங்க பண்ணுற பர்ஃபார்மன்ஸை பார்த்தா நமக்கே ஒரு பக்கம் என்னடா இந்த அளவுக்கு நல்லா உண்டாக்குறாங்களேன்னு சொல்லிட்டு நல்லா அவிப்பு நாயம் வந்துடும் போல இருக்கே அப்படின்ற மாதிரி தாங்க நடந்துன்னு இருக்கு. உடனே இதெல்லாம் பார்த்தா ரஞ்சிதம் வந்து ஐயோ என்னடா இவன் ஒரே அடியா ராஜேஸ்வரி ஆண்டியும் கவுத்துருவா போல இருக்கே, எல்லாரையும் இவ கவுத்துருவா, இவரோட கை வரிசையில காலை பிடிச்சி விட்றா, என்ன இந்த அளவுக்கு பண்றா, நாம இந்த அளவுக்கு நாம் பண்ண மாட்டோம்லே, ஐயோ கடவுளே இப்ப என்ன பண்றது ஏது பண்றது ஒன்றும் புரியல சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல பாட்டோ பாட்டுன்னு இருக்காங்க. அதே சமயத்தில் மறுபக்கம் நம்ம விஜய் வந்து ஏ ரஞ்சிதா என்ன நின்று பார்த்துனுக்கிற எட்டுனான்னு சொல்லிட்டு சொல்ல நம்ம மல்லி காலை பிடிக்கிறத பார்த்துட்டு ஏ என்ன காலை பிடிச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி திடீர்னு ஐயோ மேடம் எல்லாத்தையும் எல்லாம் இங்க இருங்க, உங்களுக்கு உடம்பு சரியில்லை திடீர்னு மயக்கம் போட்டு வந்துட்டீங்க அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு உன் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எனக்கு தெரியும்டி விடுறேன்னு சொல்லிட்டு ஒதுக்கி சொல்றாங்க. உடனே நம்ம விஜய் என்னக்கா மனசாட்சியே இல்லாம மிருகம் மாதிரி பண்றீங்க, உங்களுக்கு ஒண்ணு தான் துடிச்சு போயிட்டா உங்களை தூக்கி எல்லா ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டரெல்லாம் வர வச்சு எந்த அளவுக்கு நான் கேர் பண்ணி இப்போ காலம் தூக்கிருக்கா, அப்படிப்பட்ட மல்லியை எந்த அளவுக்கு ஒரு பக்கம் இன்சல்ட் பண்ண உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சுன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. டேய் வளா புள்ள நடிப்படா உடம்பெல்லாம் விஷண்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அக்கா தேவையில்லாம பேசாதீங்க, உங்களுக்காக தான் எல்லாமே பண்ணா, ஆனால் நீங்கள் இப்படி தேவையில்லாமல் அவதூறாக அவன் மேலே பழி போடுறீங்களே, இது கொஞ்சமானா நல்லா இருக்கா, உங்களுக்காக பண்ணா பாருங்க அவ்வளோ ஃபஸ்ட்டு அடிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் திட்ட ஆரம்பிச்சாரு. உடனே நம்ம தலைவி ராஜேஸ்வரி வந்து குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. இவன் நல்லவளா கெட்டவளா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழம்பி போயிட்டு இருக்காங்க. பார்ப்போம், நல்லவளாவும் இருக்கலாம் கெட்டவளாவும் இருக்கலாம், என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நன்மை நன்மை தானே, நன்மை இல்லாதது நன்மை இல்லாதது தானே அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இன்னும் எவ்வளவோ பிரச்சனை வாழ்க்கையில காத்துன்னு இருக்கு, அதை எல்லாத்தையும் நம்ம தாண்டி ஒரு பக்கம் ஒவ்வொரு படிக்கட்டா நம்ம ஏறி போனோம்னா அதுக்கு முதல்ல நம்ம பண்ண வேண்டியது முயற்சி. முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் சும்மாவா சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நாமளும் முயற்சி பண்ணால் மட்டும்தான் வாழ்க்கையில முன்னேற முடியும். இல்லைன்னா லாஸ்ட் வரையும் வீட்லேயே தான் உட்காந்து களி சாப்பிட்டுக்கிறோம்னா பார்த்துங்க, களி சாப்பிட்றது நல்லா உடம்புக்கு ஹெல்த்து தான். அந்த களியே வேணும்னாலும் அதுக்கு ஒரு முயற்சி வேணும்ல, முயற்சி பண்ணலாம் அந்த களி எப்படி நம்ம கைக்கு வரும் அப்படின்ற ஒரு தாட்டில் நம்ம போயின்னு இருக்கோம். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா அவங்க இருந்து ராஜேஸ்வரி கிட்ட ஒரே வார்த்தை தான் சொல்றாங்க. ஒரு வார்த்தை சொன்னாலும் நச்சுன்னு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாருங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம Kowshika ரிவ்யூவை சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னாங்க. அப்பதான் நாம போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.